எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையில உத்தங்கர், நம்ம கண்ணன், இந்திர பகவான் 3 பேர் வருவாங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை இந்த உத்தங்க முனிவர் வந்து ஒரு பாலைவன வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அது ஒரு பயங்கரமான கோடை காலங்கிறதுனால அவருக்கு நான் வறண்டு போய் மயக்கம் வர அளவுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குதுங்க. அக்கம் பக்கம் பார்த்தா எங்கேயுமே தண்ணியை காணோம். அதே சமயம் அதே பாலைவனம் வழியா துவாரகாபுரிக்கு நம்ம கண்ணன் போயிட்டு இருக்காரு. கண்ணனை பார்த்ததுமே அவரை தரிசிச்சு அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கிறாரு. கண்ணா, நான் விரும்புற போதெல்லாம் விரும்புற இடத்துல எனக்கு தண்ணி கிடைக்கிற மாதிரி செய் பரந்தாமா அப்படின்னு சொல்லி வேண்டி வணங்கி நிக்கிறாரு. கண்ணனும் சிரிச்சுக்கிட்டே வரத்தை கொடுக்கறாரு. ஆனா அவரோட குறும்புத்தனம் போகலைங்க. வரம் வாங்கினதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்ச தூரம் முனிவர் நடந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்ச தூரத்துல அவருக்கு மறுபடியும் அதே மாதிரி மயக்கம் வர மாதிரியும் தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரியும் இருக்கு. தண்ணி குடிச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு கண்ணன் கொடுத்த வரத்தை நினைச்சு எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா அவருக்கு தண்ணி கிடைக்கல. அப்போ அந்த வழியா எதிர்த்துல மாதிரி தாழ்ந்த குலத்தவன்னு சொல்லப்படுற ஒரு ஏழை ஒருத்தர் ஒரு அழுக்கான தோற்றத்துல வராரு. அவர், ஐயா, உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப தாகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, இந்தாங்க இந்த தண்ணியை குடிச்சு உங்க தாகத்தை போக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரோட சுரக்கா குடுவையில இருக்க தண்ணியை எடுத்து கொடுக்கறாரு. ஆனா உத்தங்க முனிவரோ, நீ கொடுக்குற தண்ணியெல்லாம் நான் குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப முகம் சுழிச்சு எனக்கு ஒன்றும் தண்ணியே வேணாம் போன்னு சொல்லிட்டு அவரை அமிச்சிடுறாரு. ஆனா அந்த முனிவருக்கு கண்ணன் மேல பயங்கர கோபம் வருதுங்க. இந்த கண்ணன் நமக்கு வரம் கொடுத்தாரு இல்லையா, நம்ம இப்ப தண்ணி வேணும்னு நினைக்கிறோம், ஆனா நமக்கு தண்ணி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு அவர் முன்னால நம்ம கண்ணன் தோன்றி என்ன கேக்குறாருன்னா, இந்திரன் கிட்ட தண்ணி கொடுத்தம்ச்சனே குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. என்ன கண்ணா சொல்ற, தாழ்ந்த குலத்தவன் ஒருத்தன் தான் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தான், இந்திரன்லாம் வரலையேன்னு சொல்றாரு. கண்ணன் சொல்றாரு, உத்தங்கரே, ஆண்டவன் படைச்ச உயிர்கள்ல உயர்வு தாழ்வு எதுவும் இல்லைங்கிறது முனிவரான உங்களுக்கு கூடமா தெரியாது. தாழ்ந்த குலத்தவனா வந்தது இந்திரன், அவரோட குடுவையில இருந்தது தண்ணி கிடையாது, அமிர்தம், அதை போய் வாங்கி கொடுக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சரியான பக்குவமும் ஞானமும் இல்லாமையால அமிர்தத்தையே இழந்தவர் அந்த உத்தங்க முனிவர். ஆனாலும் அவர் மேல கருணை காட்டி உத்தங்கர் விரும்புற போதெல்லாம் வானத்துல மேகங்கள் கூடி மழை பொழியணும்னு சொல்லிட்டு கண்ணன் அவருக்கு வரம் அளிக்கிறாரு. அந்த மேகங்களை உதங்க மேகம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, உருவத்தை மட்டும் பார்த்தோம்னா உண்மை நம்ம கண்ணுல படாம போயிருங்க. அதனால நம்ம இனிமேல் எல்லாரோட குணத்தை பார்த்து பழகணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.